அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வஸய்யாத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் அருமை நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு இன்றைய தினம் இந்த மார்க்க விளக்க நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் அவனுடைய நல்லடியார் கூட்டத்தில் சேர்த்து கொள்வானாக. இன்றைய நிகழ்ச்சியிலே தொழுகையாளிகள் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய சில முக்கிய அம்சங்கள் என்ற தலைப்பிலே ஒரு சில விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே தொழுகையாளிகள் குறித்து ஒரு செய்தியை பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். ஃபவைலுள்ளில் முஸல்லீன், தொழக்கூடிய சில தொழுகையாளிகளுக்கு கேடு இருக்கிறது. அவர்கள் எத்தகைய தொழுகையாளிகள் என்றால் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன், தங்களுடைய தொழுகைகளிலே பொடுபோக்காக அலட்சியமாக அவர்கள் இருப்பார்கள். அல்லதீனஹும் யுராஊன், மற்றவர்கள் பார்த்து தன்னை புகழ வேண்டும், பேச வேண்டும் என்று விரும்புவார்கள். இத்தகைய இந்த தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனங்களிலே குறிப்பிடுகின்றார். தொழுகையாளிகள் உண்மையிலேயே நன்மைகளை எடுத்துக்கொண்டு செல்வதற்காக வேண்டி வரக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட அந்த தொழுகையாளிகளில் ஒரு சாரார் இந்த கேட்டுக்குரிய சாராராக மாறி போகிறார்கள். அதற்கு பிரதானமான காரணமாக அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே இரண்டை குறிப்பிடுகின்றார். ஒன்று, முகஸ்துதிக்காக வேண்டி அந்த இபாதத்தை செய்வது. அது பிழை என்று எங்கள் எல்லோருக்கும் தெரியும். எந்த ஒரு வணக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் அது முகஸ்துதிக்காக வேண்டி செய்யப்பட்டால் நாளை மர்ம நாளையிலே அந்த வணக்கத்துக்கு எந்த பிரயோசனமும் கிடையாது. அந்த வணக்கமே எங்களை நரகத்துக்குள் கொண்டு போய் தள்ளி விடுவதற்கு காரணமாக அமைந்து விடும். இதை நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அப்படியான ஒரு பண்பை இந்த வசனத்திலே சொல்லிவிட்டு இன்னும் ஒரு பண்பையும் சேர்த்து சொல்லுகிறார். அல்லதீனஹும் அன்சலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் தங்களுடைய தொழுகைகளில் பொடுபோக்காக அலட்சியமானவர்களாக இருப்பார்கள். இங்கே அலட்சியம், பொடுபோக்கு, பாராமுகம் என்று சொன்னால் ஒரு வக்து தொழுகிறது, நாலு வக்து தொழாமலுக்கு விடுறது, ஒரு நாள் தொழுகிறது, ரெண்டு நாள் தொழாமலுக்கு விடுறது என்பதும் அதிலே அடங்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையை தவற விட்டு எப்படி தொழ வேண்டும் என்று இந்த மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்டிருக்கிறதோ அந்த முறையை நாங்கள் தவற விட்டு தொழுவதும் அதுக்குள்ளே அடங்கத்தான் போகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சல்லு கமா ரஐத்துமூனி உசல்லி, என்னை எவ்வாறு நீங்கள் தொழக்கண்டீர்களோ அவ்வாறே உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். நபி அவர்களுடைய தொழுகை எப்படி எப்படியெல்லாம் இருந்தது என்பதை ஆதாரபூர்வமான செய்திகளிலே நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகைகளிலே சில காரியங்களை நீங்கள் செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கிறார்கள். அதை ஒருவர் செய்வாரேயானால் தொழ வந்து ஒரு பாவத்தை செய்த குற்றத்துக்கு ஆளாகி விடுவார். குளிக்கச் சென்று சேரை பூசிக்கொண்டு வந்த நிலைமைக்கு ஆளானவராக மாறி போய்விடுவார். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைகளில் சில விடயங்களை எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் இப்படி செஞ்சு விடவே கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் எச்சரித்த வாசகங்களை நாங்க பார்த்தோம் என்று சொன்னா ஒரு மூமின் ஒரு காலமும் அதை செய்ய மாட்டான். மிக கவனமாக அவனுடைய தொழுகைகளிலே அவன் ஈடுபடுவான். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கையான வாசகங்களை பயன்படுத்தி இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த எச்சரிக்கப்பட்ட காரியங்களை அறிந்து கொள்வதற்கு முன்னால் புகாரியிலே இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியை நாங்கள் எல்லாம் எங்களுடைய ஆழ் மனதிலே அடிமனதிலே பதிக்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தி அறிவிக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் மஸ்ஜிதினுடைய ஒரு ஓரப்பகுதியிலே உட்கார்ந்திருக்கிறார்கள்.
ஒரு மனிதர் பள்ளி வாயிலுக்கு வருகிறார். அவர் வந்து தொழுது விட்டு நபி அவர்களிடத்திலே வந்து சலாம் சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய சலாத்துக்கு பதிலை சொல்லிவிட்டு, இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்கள் திரும்பி சென்று தொழுது விட்டு வாருங்கள், நீங்கள் தொழவில்லை என்கிறார்கள். வாசகங்கள் சரியாக கவனிக்க வேண்டும். இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, ஃபஇன்னக லம் துஸல்லி என்றால் நிச்சயமாக நீங்கள் தொழவில்லை, ஆகையினால் போய் தொழுதுட்டு வாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அவர் போய் திருப்பி தொழுகிறார். தொழுதுட்டு வந்து சலாம் சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய சலாத்துக்கு பதிலை சொல்லிவிட்டு அதே வாசகத்தை பயன்படுத்துகிறார்கள். இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்கள் நிச்சயமாக தொழவில்லை, திரும்பி சென்று தொழுது விட்டு வாருங்கள். இரண்டாவது தடவையிலே அல்லது மூன்றாவது தடவையிலே இதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நேத்தையில அந்த நபித்தோழர் சொல்றார்கள், அல்லிம்னி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு தொழுகையை கற்றுத்தாருங்கள். வாசகத்தை சரியாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லிம்னி இல்ம், எனக்கு தொழுகையை கற்றுத்தாருங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே என்றால் என்ன அர்த்தம்? இதை தவிர எனக்கு வேற தொழ தெரியாது. நான் எப்படி அறிந்திருக்கின்றேனோ தெரிந்திருக்கின்றேனோ அதே மாதிரி தான் நான் தொழுவிட்டு வந்திருக்கிறேன். இதுக்கு மேல எனக்கு எப்படி தொழுகிறேனே தெரியல, எனக்கு தொழுகையை கற்றுத்தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்கிறார்கள். நீங்கள் தொழுகைக்காக வேண்டி தயாராகினால் பரிபூர்ணமான முறையிலே உது செய்ய வேண்டும். பரிபூர்ணமான முறையில் உது செய்ய வேண்டும் என்றால் நபி வழி அடிப்படையில் எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்தார்களோ, மார்க்கம் எப்படி சொல்லி இருக்கிறதோ அந்த முறையில நீங்க உது செய்யுங்க. முதலாவது தொழுகைக்கு போறதுக்கு முன்னால ஒது அவசியம். ஒதுவை நீங்கள் சரியான முறையிலே செய்து கொள்ளுங்கள். இங்க அஸ்மிகில் ஒது என்று சொன்னா தண்ணியை அள்ளி அப்படியே முகத்துல போட்டு தேய்த்து பரிபூர்ணப்படுத்துறது இல்லை. மூன்று தடவைக்கு மேல் நாங்கள் தண்ணியை பயன்படுத்தினால் அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறார்கள். சிலாக்கள் வசுவாசல் என்ன செய்வார்கள்? மூணு தடவை செஞ்சு போட்டு இன்னும் ரெண்டு தடவை செய்வோம் என்று திருப்பி இந்த ரெண்டு தடவை முகத்தை கழுகுற, கையையும் அந்த மாதிரி கழுவி கொள்ற.
அவர்கள் நினைக்கிறார்கள் நம்ம பரிபூர்ணமாக ஒது செய்கிறோம் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், மூணு தடவைக்கு மேல ஒருத்தர் செய்கிறாராம் என்று சொன்னா அவர் அத்து மீறி விட்டார், எல்லை மீறி விட்டார், அநியாயம் செய்து விட்டாங்கிறார்கள். பரிபூர்ணமான உது என்பது நபி அவர்கள் காட்டி தந்த முறையில் உது செய்வது. அப்படி நீங்க உது செய்யுங்க. உது செஞ்சதுக்கு பின்னால கிபிலாவை முன்னோக்க வேண்டும். தொழுகைக்கு வந்து கிபிலாவை முன்னோக்குங்க. கிபிலாவை முன்னோக்கி தக்பீர் சொல்லுங்கள். அதுக்கு பின்னால உங்களால முடியுமானத்தை நீங்க ஓதுங்க. அதுக்கு பின்னால ருக்கு செய்யுங்க. ருக்குல கொஞ்சம் தாமதிங்க. அதுக்கு பின்னால யகதிதாலுக்கு வாங்க, கொஞ்சம் தாமதிங்க. அதுக்கு பின்னால சுஜூதுக்கு போங்க, தாமதிங்க. இப்படி என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை முறையை படிச்சு கொடுத்தாரு. வந்தவருக்கு லுகர் நாலு ரக்காத்துன்னு தெரியாமலுக்கு இல்லை, லுகரை எந்த நேத்தையில தொழணும் என்று தெரியாமலுக்கும் இல்லை, கிபிலாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்று தெரியாமலுக்கு இல்லை. அவர்கள் தொழுகையிலே விட்ட தவறுகளை அல்லாஹ்வுடைய தூதர் கண்டார்கள். ஒழுங்கா சுஜூது செய்யல, ஒழுங்கா ருக்கு செய்யல, ருக்குல சரியா தாமதிக்கல, எகதிதான்ல சரியா தாமதிக்கல. தாமதிக்கிறேன்னா என்ன? உடல் உறுப்புகள் அமைதி அடைகின்ற வரைக்கும் நிக்க வேண்டும். சில சகோதரர்கள் வந்து எகதிதான்ல தவறு விடுற, பெரும்பாலும் எகதிதான்ல வந்து தாமதித்தல்ங்கிறது நடக்கிறது குறையும். சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு கையை உயர்த்தினாக்கள் சிலாக்கள் இப்படி ஆட்டிக்கிட்டே நிக்க அல்லாஹ் அக்பர் ருக்கு சுஜூதுக்கு போய்த்துருவார்கள். நீங்க நன்றாக கவனிச்சு பாருங்க. சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லி கையை விட்டவர்கள் என்ன செய்வாங்க? சில நேரங்கள்ல அவங்களை அறியாமலுக்கு அந்த கையை ஆடும். ஆடிட்டு இருக்க ரப்பனா வலக்கல் ஹம்துன்னு சொல்லி போட்டு சுஜூதுக்கு போய்த்துருவார். இன்னும் சிலர் என்ன பண்ணுவான்னு சொன்னா, அந்த யதிதால மட்டும் ருக்குல இருந்து மேல வந்த உடனேயோ ஒரு சின்ன ஒரு ஆட்டம், அது வளமையாக வாடாது சிலாக்களுக்கு சின்ன ஒரு ஆட்டம் கொண்டு வரும். யகதிதால இருந்து ருக்குல இருந்து யகதிதாலுக்கு வந்த உடனேயோ சின்ன ஒரு ஆட்டம் இப்படி ஆடிட்டு இருக்க ரப்பனா வழக்கல் ஹம்துன்னோடு போய்த்துருவா உள்ளு சுஜூது. அப்ப இங்க எங்க நடக்குதுன்னு கேட்டால் தாமதம் என்கிறது, தாமதித்தல் என்கிறது இங்க நடைபெறுகிறது இல்லை, அமைதி அடையுது இல்லை. நாங்க வெறுமனே என்ன செய்யறோம் என்று சொன்னா சமியல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்லி சிலாக்கள் கையை இப்படி வச்சுக்கிட்டே ரப்பனா வழக்கல் ஹம்துன்னு ஓதிட்டு போய்த்துருவா. அப்ப அந்த தாமதம் என்கிறது, தாமதித்தல் என்கிறது உறுப்புக்கள் அமைதி அடைதல் என்பதுதான் என்னுடைய அர்த்தம். அமைதி அடையாமலுக்கு நாங்கள் அங்கே இங்கேயும் ஆட்டிக்கொண்டு அல்லது ஒரு விதமாக நாங்கள் சாய்ந்து கொண்டு அந்த யகதிதாலுக்கு போனோம் என்றால், அதுக்கு பின்னால சுஜூதுக்கு நாங்கள் மாறினோம் என்று சொன்னால் அந்த இடத்துல தாமதித்தல்ங்கிறத நாங்கள் தவற விட்டுட்டோம். இன்னும் சிலாக்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ் அக்பர் ருக்குவுக்கு போய் போன மாத்திரத்திலே உடனடியாக யகதிதாலுக்கு வருவார்கள்.
சுஜூதுக்கு போன உடனேயே உடனடியாக நடையிருப்புக்கு வந்துடுவார்கள். அப்ப தாமதித்தல் என்கிறது உறுப்புகள் அமைதி அடையும். அமைதி அடைகிற வரைக்கும் நாங்கள் அதிலே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக இந்த விடயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்கள் அந்த நபித்தோழருக்கு. ஏனென்றால் அவர் வந்து தொழுதார். தொழுத நேரத்தையிலே அவர் ரக்காத்துக்களை தவற விட்டு தொழலை என்று அவருக்கு தெரியும், ரக்காத்துக்களுடைய எண்ணிக்கையெல்லாம். அவர் தவற விட்டது வந்து சரியாக எந்த உறுப்பை எப்படி வைக்க வேண்டுமோ அப்படி அவர் வைக்கவில்லை, எந்த இடத்தை எப்படி நிற்க வேண்டுமோ அவர் அப்படி இருக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அதை விளங்கப்படுத்தி கொடுக்கிறார்கள். இது புகாரியில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி, மிக முக்கியமான செய்தி. தொழுகையாளிகள் ஒவ்வொருத்தரும் இந்த செய்தியை ஆழமாக பதிக்க வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுக்கு ஏத்தான் போல ஹுதைபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்விலே ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெறுகிறது. அதுவும் புகாரியில் இடம்பெறக்கூடிய செய்தி தான். ரஆ ஹுதைபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரஜுலன் லா யுதிம்மு ருக்கூஅ வஸ்ஸுஜூத். ஹுதைபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதரை பார்க்கிறார். அவர் வந்து ருக்கு சுஜூதை சரியாக பரிபூர்ணப்படுத்தல. ருக்குல எப்படி நிக்க வேணுமோ அப்படி நிற்கவில்லை என்றும் அதுக்கு அர்த்தம் வரும். சுஜூதில் எப்படி கையை வைக்க வேண்டுமோ, எப்படி காலை வைக்க வேண்டுமோ அப்படி காலை வைக்கவில்லை என்றும் அர்த்தம் வரும். ருக்குவிலே வந்து தாமதமாகாமல், உறுப்புக்கள் அமைதி அடையாமல் அவசரமாக ருக்குவுக்கு சென்று எழுந்தல் எல்லாமே அதுக்குள்ள அடங்கும். ருக்குவை பரிபூர்ணமாக அவர் செய்யவில்லை, சுஜூதையும் செய்யவில்லை. இப்படிப்பட்ட ஒருத்தரை பார்க்கிறார். பார்த்துட்டு அவரிடத்துல சென்று கேட்டார்கள் ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மா சல்லைத்த, அவர்கிட்ட சொன்னாங்க, நீங்க தொழல. ரசூலுல்லாஹ் எப்படி அந்த நபித்தோழருக்கு சொன்னாலோ அதே வாசகத்தை சொல்றாரு. மா சல்லைத்த, நீங்க தொழல. வலவு முத்த முத்தாலா கைரில் ஃபித்ரா அல்லதி ஃபதரல்லாஹு முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹா. நீங்க இதே நிலைமையில மரணித்தீங்களாம் என்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா எந்த மார்க்கத்தின் மீது இயற்கையின் மீது அனுப்பி வைத்தானோ அது அல்லாத வேறொன்றிலே நீங்கள் மரணிக்கிறதுக்கு சமமாக போய்விடும். நபி அவர்கள் காட்டி தந்த முறைக்கு மாற்றமாக நீங்கள் செய்கிறீர்கள் என்ற அர்த்தத்தில் மரணத்தோடு சம்பந்தப்படுத்தி சொல்றாங்க. நீங்க இப்படியே இருந்து மௌத்தா போனீங்களாம் என்று சொன்னா நபி அவர்களை எந்த மார்க்கத்தில் அல்லாஹ் அனுப்பி வைத்தோ அந்த மார்க்கம் அல்லாத வேறொன்றில் நீங்க மரணிச்ச மாதிரி போய் திரும்படி எச்சரிக்கையாக சொன்னார். சும்மா சாதாரணமாக எங்களுக்கு அது தெரியும். ருக்கு சுஜூத பூரணமாக செய்யாத ஒருத்தரை கண்ட நேரத்தையில தான் கூப்பிட்டு சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் என்ற அன்றைக்கு எப்படி அந்த நபித்தோழருக்கு சொன்னாலோ அதே மாதிரியான வாசகத்தை பயன்படுத்தி நீங்க தொழல அப்படி என்று சொல்லி அவரிடத்துல சொன்னதாக இந்த செய்தியிலே நாங்கள் பார்க்குகிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டு செய்திகளையும் ஞாபகத்திலே நாங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது இன்றைய நிகழ்ச்சியிலே ஒரே ஒரு செய்தியை தான் நாங்கள் அறியலாம் போல் இருக்கிறது, நேரம் காணாது. தெரிந்த விடயம்தான், இருந்தாலும் மேலதிகமான சில விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக வேண்டி ஞாபகப்படுத்துகிறேன். இமாமோடு நின்று தொழுகின்ற போது, இந்த சட்டம் வந்து இமாமோடு நின்று தொழுகிற நேரத்தில மட்டும்தான் வரும். இமாமோடு நின்று தொழுகின்ற நேரத்திலே இமாமை முந்தக்கூடாது என்ற சட்டம் எல்லோருக்கும் தெரியும். அது தொடர்பாக வரக்கூடிய செய்தியை முதலாவது நாங்கள் பார்ப்போம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அமா யக்ஷல்லதி யர்ஃபஉ ரஅஸஹு கப்லல் இமாம், இமாம் தன்னுடைய தலையை உயர்த்துவதற்கு முன்னாலே உயர்த்தக்கூடிய ஒரு மனிதன் பயப்பட வேண்டாமா? வாசகங்களை சரியா பார்த்துக் கொள்ளணும். இமாம் தலையை உயர்த்துறதுக்கு முன்னால தன்னுடைய தலையை உயர்த்தக்கூடிய மனிதன் பயப்பட வேண்டாமா? ஐயுஹவ்விலல்லாஹு ரஅஸஹு ரஅஸ ஹிமாரின், அவனுடைய தலையை அல்லாஹு தாலா ஹிமாருடைய கழுதையுடைய தலை தலையாக மாற்றி விடுவான் என்பதை அவன் அஞ்ச வேண்டாமா என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கையாக கேட்கிறார். தலை கழுதையுடைய தலையாக போய்விடும் என்கிறத அச்சப்படுத்திக் கொள்ளுங்க, அஞ்சி கொள்ளுங்க. யாரு? இமாமோடு நின்று தொழுகிற நேரத்தில இமாம் எழும்புறதுக்கு முன்னால தலையை உயர்த்துறதுக்கு முன்னால் அவசரப்பட்டு இவன் உயர்த்திடுவான் தலையை. அல்லாஹ் செல்ல கொஞ்சம் பேர் சுஜூதுல இருப்பார், அவர் போய் சேர்ந்திருக்க மாட்டார், இவர்கள் போய் சேர்ந்துருவார். வேற சில பள்ளி வாயில்களை நாங்கள் அவதானிக்கலாம். ரொம்ப டேஞ்சரான ரொம்ப ஹராமான ஒரு காரியம் அது. அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்த ஒரு வாசகம். குடிக்க போய் சேறு பூசினாங்க கண்டு செல்லுவார்களே, தொலை வந்து இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை எடுக்கிறியா மட்டும் சொன்னா எவ்வளவு பெரிய நஷ்டம் அது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், இப்படி இமாமுக்கு முன்னால தலையை உயர்த்தக்கூடிய ஒருத்தன் அவனுடைய தலை கழுதையுடைய தலையாக மாறி போறத பயப்பட வேண்டாமா என்று கேட்டதாக இந்த செய்தி முஸ்லிம்ல இடம்பெறுகிறது. இதே செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்திலே, முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ரிவாயத்திலே செய்தியிலே, இப்படி இமாமுக்கு முன்னால தன்னுடைய தலையை உயர்த்தக்கூடியவன் அச்சப்பட வேண்டாமா? அவன் அச்சந்திருக்க வேண்டாம், பயப்படாமல் இருக்க வேண்டாம். ஐயுஹவ்விலல்லாஹு சூரத்தஹு ஃபீ சூரத்தி ஹிமார், அவனுடைய உருவத்தை அல்லாஹ் தஆலா கழுதையுடைய ஹிமாருடைய உருவத்தில் ஆக்கி விடுவதை அவன் அச்சந்திருக்க வேண்டாம், பயப்படாமல் இருக்க வேண்டாம். சூரத்தையே அல்லாஹ் தஆலா கழுதையுடைய சூரத்தை ஆக்கி போட்டுருவான் அப்படி என்று சொல்லி இந்த செய்தி இடம்பெறதை நாங்க பார்க்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாமை ஒருவர் முந்தக்கூடாது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரமான விஷயம், டேஞ்சரான ஒரு செய்தி. இமாமும் முந்தக்கூடாது. இந்த செய்தியை கேட்டத்துல இருந்து சஹாபாக்கள் இருக்கிறார்களே, அவங்க தான் அமுல்படுத்துறார்கள். இந்த செய்தியை என்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாலோ அன்றைக்கு அந்த சஹாபாக்கள் என்ன பண்ணினான்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு நெத்திய பூமியில வைக்கிற வரைக்கும் அவர்கள் முதுக வளைக்க மாட்டார்கள். நாம இங்க வந்து அல்லாஹ்ன்னு சொல்றதுக்கு இடையில முதுக இல்லை, மொத்தத்தை வளைச்சு கொண்டு போய் என்ன செஞ்சிருவோம், தரையில வச்சிருவோம். நபித்தோழர்கள் இந்த செய்தியினுடைய எச்சரிக்கையை பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு போய் எப்ப அந்த தலையை பூமியில வைக்காளோ அப்பதான் இவ குனிய ஆரம்பிப்பார் அப்படி என்கின்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, மிக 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 டேஞ்சரான மிக பாரதூரமான ஒரு விஷயம்தான் இமாமை நாங்கள் தொழுகையில் முந்துவது. அவசரப்படுத்தவில்லை. என்னத்துக்கு அவசரப்படணும்? சில ஆட்கள் அதை ஒரு வித்தியாசமா, அதாவது வந்து மார்க்கத்தில் அது அனுமதிக்கப்பட்ட மாதிரி செஞ்சுட்டு போகிறார், அதனுடைய விபரீதம் தெரியுதில்லை. இதே மாதிரி தான் தொழுகையில வந்து இமாம பிந்தவும் கூடாது. இமாம முந்துறது எப்படி தவறோ அது மாதிரி இமாம பிந்தவும் கூடாது. ஏன்? இமாம் என்பவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார், அவரை பின்பற்றி நீங்க தொழ வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். அவர் ருக்கு செஞ்சா நீங்களும் ருக்கு செய்யுங்க, அவர் சுஜூது செஞ்சா நீங்களும் சுஜூது செய்யுங்க. அவர் சுஜூது செய்கிறாரு, ருக்கு செய்ய நான் செய்ய மாட்டேன், நான் சூரத்துல் பாத்தியா ஓதி இன்னொரு சூறாவை ஓதி போட்டு தான் செய்வேன் என்று சொன்னால் அது தவறு. இமாம சரியா பின்பற்றல. நாங்க சிலாக்கள் இமாம முந்துறது இல்லை, ஆனா பிந்துற வசுவாசில பிந்துவார்கள் கொஞ்சம் பேர். அல்லாஹ் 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 நிற்பார், அவர் அங்க ருக்குவுக்கு போய்த்துருவார். இடையில என்ன நடக்கும்? இது ஒரு பெரிய ஒரு டேஞ்சரான விஷயம். இந்த வசுவாசி பிடிச்ச நோய் இருக்கு இல்லையா, இது சைத்தானுடைய வேலை. இதால என்ன நடக்கும் என்று சொன்னா, இவர் அல்லாஹ்ன்னுட்டு உள்ளுக்கு பூத்துறதுக்கு இடையில இமாம் சூரத்துல் பாத்தியா ஓதி அதுக்கு பின்னால வந்து லுஹர் தொழுகை என்று வைத்துக் கொள்வோம், சூரத்துல் பாத்தியா ஓதி வேறொரு சூறா ஓதி ருக்குவுக்கு போய்த்துருவாரு. இவர் என்ன செய்வார்னா அப்பதான் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி நெஞ்சில வைப்பாரு. அப்பதான் அவருக்கு பூந்திருக்கும் உள்ளுக்கு. அங்க ருக்குவுக்கு போய்த்துருவாரு. ருக்கு போனா என்ன செய்ய வேண்டும்? ஒன்று ஓதாமலுக்கு இவர் ருக்கு போவார், தொழுகை பாத்திலாயிரு. சூரத்துல் பாத்தியா ஓதலை. இமாமோட ஓதி தொழாத, அதாவது அந்த வெளிப்படையாக ஓதி தொழாத லுகர் தொழுகை போன்ற தொழுகை இருக்கு இல்லையா, அதுல மோமுங்கள் சூரத்துல் பாத்தியா ஓதுறது வாஜிப். இங்க இன்னும் ஒன்றுக்காக வேண்டி இவர் பிந்தி பிந்தி நின்று கடைசியில வந்து தொழுகையை நாசமாக்கிட்டு போகக்கூடிய நிலைமை அவர் அறியாமலுக்கு ஏற்படுகிறது. இதெல்லாம் தவறுகள். அன்பிற்குரிய சகோதரர்களே, தொழுகையில எப்படி முந்தக்கூடாதோ அது மாதிரி பிந்தக்கூடாது. அப்ப உங்களுக்கு கேள்வி ஒன்று வரும் இல்லையா, எங்களுக்கு ஓதுறதுக்கு இமாம் டைம் தாரார் இல்லையே, நாங்க சூரத்துல் பாத்தியா ஓதி அல்லது அத்தையா ஓதி அரவாசியில் இருக்க இந்த ஆள் எழும்பிடுறாரே. எழும்பினா நீங்களும் எழும்புங்க.
அதுக்குத்தான் இமாம் இருக்கிறார். அந்த குறை நிறைகளை எல்லாம் அவர் சுமந்துக்குவார். எங்களுக்கு என்ன கட்டளை? இமாம் ருக்கு செஞ்சா நீங்க ருக்கு செய்யுங்க. நாம் என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? நீங்க ருக்கு செஞ்சிட்டு இருக்கீங்க இமாம், நான் ஓதி போட்டு தான் வருவேன், நீங்க நிலைக்கு வாங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க சுஜூதுல இருந்து எழும்புங்க, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை, நான் என்னைய முடிச்சுட்டு தான் வருவேன் என்று ஒன்று இருந்தா இமாமை சரியாக பின்பற்றுறதுக்குள்ள அது வராது. இமாமை பின்பற்றலைங்கிறது அல்லாஹ்வுடைய இதை சேர்த்தே சொல்லுகிறார்கள், இப்படி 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 நீங்க செய்யுங்கன்னு சொல்லி. ஒரு சிந்தனை ஒன்று இருக்குது சகோதரர்களிடத்துல. கடைசி சுஜூத் இருக்குல்வா ஒரு தொழுகையில நீங்க போய் கேட்டு பாருங்க யார்ட்டையாவது, கடைசி சுஜூது நாலு ரக்கா தொழுகை, மூன்று ரக்கா தொழுகை, ரெண்டு ரக்கா தொழுகையோ, கடைசி சுஜூத் இருக்குத்தானே, அதுக்கு பின்னால் அத்தையாத்து வரும். அந்த கடைசி சுஜூதுல இமாம் வந்துருவார். பெரும்பாலானாக்கள் நீங்க பாப்பீங்க, இமாம் வந்துருவார் அத்தையாத்துக்கு. சிலாக்கள் வர மாட்டார், சுஜூதுலயே இருப்பார்கள். மிச்சம் நேரம் கழிச்சு, அதாவது எங்க அத்தையா தோதி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிடுவார் அவர். அதுக்கு பின்னால வாராக்கள் இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னா, தொழுகையிலே கடைசி சுஜூதில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்ற ஒரு இட்டுக்கட்டப்பட்ட பலவீனமான செய்தி இருக்குது. அதை ஆதாரமாக எடுத்து வைத்துக் கொண்டு அல்லது நம்பிக்கொண்டு நம்முடைய சமுதாயத்திலே உள்ளவர்கள் சிலர் இப்படி செய்கிறார்கள். அது தவறு, அது தவிர்க்கப்பட வேண்டும். இமாம் எழும்பினா நீங்களும் எழும்புங்க. நாங்க வந்து அத்தையாத்து ஓதி முடிக்கலையே மௌலவி, நாங்க சூரத்துல் பாத்தியா ஓதி இன்னொரு சூறா ஓதி முடிக்கலை, அதுக்கிடையில பெய்த்தாரே என்றால் அது அவருக்குரியதுதான். அவர்தான் மாமூம்கள்ற விஷயத்துல கவனம் எடுக்க வேண்டும். அப்படி இல்லாமலுக்கு நாங்க ஓதிக்கொண்டுதான் வருவோம் என்றிருந்தால் நாம இமாம பின்பற்றுறதுக்குள்ள வரா நமக்கு என்ன செஞ்சிடும், தவறு கிடைச்சிருக்கு. ஆகையினால இமாமை முந்துதல் பிந்துதல் என்கிறது தொழுகையில ரொம்ப மிக முக்கியமானது. இதனோடு சேர்த்து இன்னும் சில விடயங்கள் இருக்கின்றன, நேரம் போய்விட்டது. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய நாட்களிலே அது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு, இல்லாமல் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சரியான முறையிலே அறிந்து கடைபிடித்து நடந்து பரிபூர்ணமான நன்மையை பெற்றுக்கொண்ட நல்ல மக்களாக நம் அனைவர்களை மாக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.